என் பெயர் லெனின் பிரபா. நான் 5ஆம் வகுப்பு இ பிரிவு படிக்கின்றேன். இயற்கை அன்னைக்கும் அவைக்கும் என் வணக்கம். தானானே நானானே தானானே நானனே தானானே நானனே தானானே நானனே. தாய் நாடு தாய் மண்ணுன்னு நல்லா தான் பேசுறோம், அணு உலைய பெருக்குறோம், நெகிழியையும் புதைக்கிறோம், ஆழமான துளைய போட்டு மீத்தேனும் எடுக்கிறோம், அமைதியான பூவுலக வெப்பமாக்கி பார்க்கிறோம். தானானே நானனே தானானே நானனே. முகமற்ற காத்துக்குத்தான் கருப்பு சாயம் பூசுறோம், ஓசோன சதைக்கிறோம், வாழ்நாள இழக்கிறோம், மூச்சு காத்த நஞ்சாக்கி வளர்ச்சின்னு பேசுறோம், மரங்களையும் அழிச்சு புட்டு காத்துக்காக ஏங்குறோம். தானானே நானனே தானானே நானனே. உப்பு கடலை குப்பையாக்கி கழிவுகளை சேர்க்கிறோம், சுனாமிய மறக்கிறோம், அணை கட்ட மறுக்கிறோம், ஆறு கிணறு ஏரியத்தான் காணாம செய்கிறோம், நீர்வழிய தடுத்து புட்டு வெள்ளம்னு பேசுறோம். தானானே நானனே தானானே நானனே. தவறு மேல தவறு செஞ்சு இயற்கையத்தான் சிதைக்கிறோம், பருவநிலைய மாத்துறோம், வளங்களையும் சுரண்டுறோம், நீலகிரி வயநாடுன்னு உறவுகளை அளக்குறோம், நிலநீரை விட்டு புட்டு நிலாவுல தேடுறோம். தானானே நானனே தானானே நானனே. இப்படியே போச்சுதுன்னா பூச்சி இனம் சாகுமே, புழுவம் கூட சாகுமே, மனித இனம் மண்ணோடு மண்ணாகி போகுமே.
மனித இனம் மண்ணோடு மண்ணாகி போகுமே. இந்த நிலை மாறவே தவற திருத்தியாகணும். இயற்கையோடு கைகோர்த்து நாமும் வாழ பழகணும். நம் சந்ததிக்கு சேர்க்கணும். இயற்கையோடு கைகோர்த்து நாமும் வாழ பழகணும். நம் தலைமுறையும் வாழணும். நம் தலைமுறையும் வாழணும். இயற்கையை காப்போம், நம் தலைமுறைக்கு சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.